கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமையும் சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கி அவங்களுக்கு சோதனையாக அமைந்ததை போன்று ஷைத்தான் உங்களுக்கு சோதனையாக அமைஞ்சிட வேண்டாம், நீங்க உஷாரா இருங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு உணர்த்துறான். இந்த ஆயத்திற்கு தப்சீர் எழுதுகிற பொழுது அல்லாமா தப்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி இப்படி ஒரு வார்த்தையை பதிவு செய்வார்கள், யா பனி ஆதம் லா யகுர்ரன்னகுமுஷ் ஷைத்தான். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? மனிதனை பார்த்து, மனிதனே ஷைத்தான்ட்ட நீ ஏமாந்துராத, நீ ஏமாந்துராத, உஷாராயிரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு ஏமாந்துட்டாங்க, அந்த மாதிரி நீ ஏமாந்துருவ, உன்னை ஏமாத்தக்கூடியவங்க உலகத்துல இருப்பாங்க, நீ கவனமாயிரு, ஏமாந்துராத அப்படிங்கிறத சமூகத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு வசனமாகத்தான் இந்த வசனம் இருக்கிறது என்று அல்லாமா தப்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன அவங்க சொல்றாங்க. ஒரு மூமின் வந்து யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது, எதையும் பறி கொடுத்துட்டு கடைசியில் நின்று வருத்தப்படுற மாதிரியான ஒரு சூழலுக்கு ஒரு மூமின் தள்ளப்படக்கூடாது.